ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னடா பேப்பரோட வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? இப்போது வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்தி வந்து 21.70 லட்சம் பேர் பயன் பெறுவார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் விநியோகம் வந்து தாயுமானவர் என்று ஒரு புதிய திட்டத்தை ஐயா அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷம். இது வந்து நேற்று பார்த்திங்கன்னா எங்கள் நேற்று, ஆமாம், நேற்று வந்து எங்கள் அண்ணன் மகன், அவனுக்கு வந்து கொஞ்சம் கால் நடக்க முடியாது, குழந்த தான் அவன். அவங்க வீட்டில் வந்து ரேஷன் வந்து வீட்டுக்கே போய் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப வரவேற்பான ஒரு விஷயமா இருக்குது. மக்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் ஐயா. வணக்கம்.